அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் வைகாசி மாதம் 2024 வைகாசி மாதத்தோட முதல் வெள்ளிக்கிழமை. இந்த முதல் வெள்ளிக்கிழமையில நம்முடைய பண கஷ்டம் தீருவதற்கு நாம் ஒரு எளிய வழிபாடு செய்தாலும் அது முழு பலனை தரும். அப்படி என்ன வைகாசி மாதத்திற்கு விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வைகாசி மாதத்தை மாதவ மாதம் அல்லது வைசாகம் அப்படின்னு அழைப்பாங்கங்க. இந்த மாதத்துல சூரியன் வந்து ரிஷப ராசிக்குள்ளார நுழையிறாரு. அந்த மாதிரி அந்த ராசிக்குள்ளார நுழையும் போது அந்த முதல் நாளை தான் நம்ம விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படிங்கிறதா கொண்டாடுறோம். ஏற்கனவே அங்க சுக்கிரனும் இருக்கிறாரு. ஸோ சூரியனும் சுக்கிரனும் அந்த ரிஷபத்துல இருக்கும் பொழுது நம்ம வந்து சில வழிபாடுகளை செய்யும் பொழுது, மகாலட்சுமிக்கு உரிய நாளான இந்த வெள்ளிக்கிழமையில சில சில வழிபாடுகளை செய்யும் போது, அதிலும் பொருளாதார சம்பந்தப்பட்ட சில வழிபாடுகளை செய்யும் போது நிச்சயமாக நமக்கு கைமேல் பலன் கிடைக்கும். ஏற்கனவே நான் வந்து இன்னைக்கு ஏற்ற வேண்டிய சுக்கிரஹோரை நேரத்தில் ஏற்ற வேண்டிய மாதுள தீபத்தை பற்றி ஒரு பதிவு கொடுத்துருக்குறேன். அதை யாரெல்லாம் பார்க்கலையோ தயவு செஞ்சு அதை பாருங்க. யாருக்கெல்லாம் வந்து அதை செய்தால் நல்லது அப்படிங்கிறது உள்ளுணர்வு ஏற்படுதோ அவங்க செய்யலாம். நம்பிக்கை இல்லாமல் செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு துளி சந்தேகம் உங்கள் மனசில் வந்துச்சுனாலும் நீங்கள் அதை செய்ய வேண்டாங்க. ஏன்னா முழு பலன் அதுக்கு கிடைக்காது. இப்போ நம்ம பார்க்கக்கூடியது மிக அற்புதமான தாந்திரிகம், பாதாம் பருப்பு தாந்திரிகம். இந்த பாதாம் பருப்புக்கும் பண வருமானத்துக்கும் நிறைய தொடர்பு உண்டு. இதற்கு வந்து நீங்கள் நல்ல சுத்தமான பாதாம் பருப்பு உங்களுக்கு தேவைங்க. உங்கள் வீட்டில் ஏற்கனவே இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா நீங்கள் புதுசாக வாங்கி இந்த வைகாசி மாத வெள்ளிக்கிழமையில செய்யறது அப்படிங்கிறது நல்லது. இப்போ இந்த பதிவை நீங்கள் லேட்டாக பார்க்குறீங்கன்னா அந்த வைகாசி மாதம் முடிவதற்குள் ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை நேரத்தில் இந்த பாதாம் பருப்பு தாந்திரிகத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுடைய பண கஷ்டம் அப்படிங்கிறது முற்றிலுமாக தீர்ந்து உங்களுக்கு வரவேண்டிய பணம், நிறைய பேர் எனக்கு பணம் தரணுங்க ஆனால் ஏமாத்திட்டாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. வெளியில கொடுத்த பணம் உங்ககிட்ட வந்து சேருங்க. அத மாதிரி அடமானத்துல இருக்கக்கூடிய நகை உங்களிடம் வந்து சேரும். தங்க நகை மேலும் சேரக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பும் உருவாகும். அதனால எல்லாருமே முயற்சி செய்யுங்க. எத்தனை பாதாம் பருப்பு எடுக்கணும்? நீங்க பாதாம் பருப்பு எடுக்கும்போது அது முழுசா நல்ல நிலையில இருக்குதா அப்படின்னு பார்த்துக்கோங்க. பூச்சி அரித்தது அல்லது உடைந்தது இதை மாதிரி எல்லாம் வேண்டாம். நல்ல ஃப்ரெஷ்ஷாக பாதாம் பருப்புக்குன்னே ஒரு நல்ல நறுமணம் இருக்கும். அந்த நறுமணத்தோடு அது இருக்கணுங்க. உங்க வீட்டில் எத்தனை நபர் இருக்கிறாங்களோ அத்தனை நபருக்கு நீங்க பாதாம் பருப்பு எடுத்துக்கோங்க. இப்போ 4 பேர் இருக்கிறீங்கன்னா 4 பாதாம் பருப்பு. அது சின்ன குழந்தைகளாக இருந்தாலும் சரி அல்லது வயதானவர்களாக இருந்தாலும் சரி, குடும்ப உறுப்பினர்கள் எண்ணிக்கை எத்தனையோ அத்தனை பாதாம் பருப்பை நீங்க எடுத்துக்கணும். இதற்கு நீங்க பயன்படுத்த வேண்டிய ஒரு துணி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை நிற துணியை எடுத்துக்கோங்க. காட்டன் துணியாக இருந்தாலும் பரவாயில்ல, வெள்ளை நிறத்துல தான் அது இருக்கணும். வெள்ளை நிறத்துல என்கிட்ட துணி இல்லை, நான் என்ன செய்யறது அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் கடையில் கட்டாயம் வாங்கணும். ஏன்னா கமெண்ட் செக்ஷனில் வெள்ளை துணி இல்லை அப்படின்ட்டு நிறைய பேர் இந்த ஏதாவது ஒரு பூஜை சொன்னால் அந்த பொருள் இல்லை அப்படின்னா அந்த பொருளை வாங்கிட்டு நீங்கள் அடுத்த வாரம் தான் செய்யணும். அதுக்கு வேற ஆல்டர்னேட்டிவாக இன்னொன்று சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறீங்க. அதெல்லாம் நம்ம சொல்ல முடியாதுங்க. அதனால் இருக்கிறத நம்ம சொல்கிறத நீங்கள் அப்படியே செஞ்சீங்கன்னா தான் பலன் வந்து உங்களுக்கு கை மேல் பலன் கிடைக்கும். அதனால் வெள்ளை நிற காட்டன் துணியை சதுரமாக கட் பண்ணிக்கோங்க. 4 மூலைகளிலும் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. அதுக்கு நடுவில் நீங்கள் பாதாம் பருப்பை வச்சுட்டு அது கூட ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை வச்சுட்டு அதை வந்து ஒரு முடிச்சு மாதிரி போட்டுக்கோங்க. நீங்கள் வந்து அந்த 3 நேரத்தில் சுக்கிரஹோரை நான் பல பதிவுகளில் சொல்லியிருக்கிறேன். அந்த 3 நேரத்தில் உங்களால் எந்த நேரம் செய்ய முடியுதோ அந்த நேரத்தில் இந்த முடிச்சை வந்து நீங்கள் மகாலட்சுமி தாயார் சிலைக்கு முன்போ அல்லது படத்துக்கு முன்போ வச்சுடுங்க. நீங்கள் விளக்கெல்லாம் ஏற்றிட்டு எல்லா பூஜைகள்லாம் பண்ணிவிட்டு உங்களுடைய வலது கையில் இந்த முடிச்சை கொஞ்ச நேரம் வச்சுருந்து நல்லா வந்து மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் பண கஷ்டம் அப்படிங்கிறதே இருக்கக்கூடாது, பணம் வறுமை கடன் அப்படிங்கிற ஒரு சூழலே ஏற்படக்கூடாது, என்றென்றும் தடையில்லாத பணவரவு வந்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு இந்த முடிச்சு அங்கே வையுங்க. இப்போ வந்து வீட்டில் ஒரு முடிச்சு ஒரு இடத்துல வைக்கலாம். அதை மாதிரி நீங்கள் தொழில் செய்கிற இடத்துல கல்லாப்பெட்டியில் நான் வைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக நீங்கள் வீட்டில் பூஜை செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய அந்த கேஷ் பாக்ஸ் கல்லாப்பெட்டியில் ஏதாவது ஒரு இடம் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல நீங்கள் வைக்கலாம். இப்போ எல்லாமே வந்து கேஷ்லெஸ் டிரான்சாக்ஷன் தான். பட் இருந்தாலும் நீங்கள் உங்கள் தொழில் செய்கின்ற இடத்துல இந்த முடிச்சையும் நீங்கள் ஒரு சாமி படத்துக்கு பக்கத்தில் வைங்க. நல்ல ஒரு பணவரவு அப்படிங்கிறத ஏற்படும். தடையற்ற சீரான பணவரவு அப்படிங்கிறது இருக்குங்க. இதை வந்து நீங்கள் நம்பி செஞ்சு பாருங்க. ரொம்ப எளிய தாந்திரிக வழிபாடு, ஆனால் அதே சமயத்தில் சக்தி வாய்ந்த வழிபாடு. யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குதோ இன்னைக்கு செய்யுங்க. அப்படி முடியாதவங்க அடுத்து வரக்கூடிய வைகாசி வெள்ளியில இதை அவசியம் செஞ்சு பயன்பெறுங்க. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க. இந்த பாதாம் பருப்பை நீங்கள் எப்படி மாற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 3 மாதத்திற்கு ஒரு முறை பழைய பாதாம் பருப்பை எடுத்து பறவைகளுக்கு போட்டுட்டு புது பாதாம் பருப்பை வைக்கலாங்க. அதே மாதிரியே கட்டி வச்சிடலாம். நன்றி.